சொல்லுங்க, நான் பா காட்டுறேன் உங்களுக்கு. ஒரு தடவை கேட்டிருந்தான், பதினெட்டாம் நூற்றாண்டில் வாழ்ந்தவர்களை பற்றிய குறிப்பு வருகன்னு. ஆன்சர் எழுதிக்கிறான் சார், அனைவரும் மாண்டு விட்டனர்னு எழுதலாம். நான் அவனுக்கு ஃபுல் மார்க் போட்டேன் சார். ஏன்னா இல்லைன்னா அந்த நூற்றாண்டு ஆளை காட்டணும். காந்தி ஜெயந்தி குறிப்பு வரைகன்னு சார் அவன் எழுதிக்கிறான். காந்தி பற்றி மூணு வரி எழுதிட்டு கடைசியில் எழுதிக்கிறான், ஜெயந்தியை பற்றி எனக்கு ஒன்றும் தெரியாதுன்னு எழுதிக்கிறான் சார். சின்ன சின்ன தவறுகள் ஒரு மனிதனுக்கு பெரிய சிக்கலை உருவாக்காது, ஞாபகம் வச்சுங்க. தவறுகளை கூட நம்ம ரசிக்க பழகிவிட்டால் வாழ்க்கையில சிறப்பாக இருக்கும். அப்போ அந்த அம்மா பிள்ளைதாசிகள் சொல்லிட்டு தானம் கட்டுறது நூறுரூபா கொடுத்தாரு இல்லை, நூறுரூபா கொடுத்தவர் என்ன பண்ணாரு, அந்த அம்மா அப்படி போச்சு. மதுரம் சொல்லிச்சு, நீ ஏமாந்துட்ட, நீ ஏமாந்துட்டேன்னுச்சு கலைவாணர். என்ன ஏமாந்துட்டேன் நான் கேட்டாங்க. அந்த அம்மா கொடுத்தேன். யோ, அவன் நிஜமான பிள்ளைதாசி இல்லையா, வயிற்றுல துணியை கட்டின்னு வந்திருக்காயா, உன்னை ஏமாத்திட்டாயா. சரி சரி, அந்த அம்மாவை கூப்பிடு. மறுபடியும் கூப்பிட்டு நூறுரூபா கொடுத்தார் சார். அந்த அம்மா சந்தோஷமா போச்சு. அப்போ அந்த மதுரம் கேட்டாங்க, ஏயா நூறுரூபாய் ஏமாந்துட்டேன் நான் சொன்னா மறுபடியும் நூறுரூபா கொடுக்குறேன். நீ நான் எப்படி சம்பாதிக்கிறோம்? நடிச்சு தானே சம்பாதிக்கிறோம். நடிச்சு சம்பாதிக்கிறவங்ககிட்டயே ஒருத்தி நடிச்சு சம்பாதிக்கிறான்னா சொல்ல போனா ஒரிஜினல் நடிகை அவ தான். நீ நானும் சொல்லி கொடுத்ததை நடிக்கிறோம், அவ இயல்பா நடிக்கிறான். எப்படி பார்க்கறாங்க பத்தியா? அந்த பார்வை தான் ரசனை. தனக்கு நூறு ரூபாய் இருநூறு ரூபாய் நஷ்டம்னு நினைக்கல அவரு. நஷ்டம்னு நினைச்சா கஷ்டம் வரும், அதை இஷ்டமா பார்க்கறதுக்குன்னா ரசிக்கணும். அதனால்தான் பாரதியினுடைய வரி எத்தனை கோடி இன்பம் வைத்தார். பிள்ளைகள் ரசிக்கப்பட வேண்டியவர்கள். வார்த்தைகள் நிறைய ஆசிரியர் பெருமக்களுக்கு நான் வணங்கி கேட்கிறேன், பிள்ளைகளிடத்துல ஒரு வகுப்பறையை எடுத்த உடனே பாடம் நடத்த வேண்டாம் சார். எவ்வளவு நேரம் பாடம் நடத்தினோம் என்பதை விட என்ன புரிய வைத்திருக்கிறோம் என்பதுதான் மிக மிக முக்கியம். ரெண்டு சென்டென்ஸ் அவன் மனசுல போனா போதும். பெற்றோர்களும் அதற்கு ஒத்துழைக்கணும். அப்பதான் ஒரு உயரிய இடம் பள்ளிக்கு வளர்றதுக்கு காரணமா இருக்கும் சார். உலகத்திலேயே ஒரு ரெக்கார்ட் பிரேக் யார் தெரியுமா? Abraham Lincoln. தான் பள்ளியை பிள்ளையை கொண்டாந்து பள்ளிக்கூடத்தில் சேர்க்கறதுக்கு ஹெட்மாஸ்டர் ஒரு லெட்டர் கொடுத்தார் அவரு. தயவு செஞ்சு என்னுடைய பிள்ளையை வெற்றியை பெறுவதற்கு மட்டும் பயிற்சி கொடுக்காதீர்கள், அவரை தோற்பதற்கும் பயிற்சி கொடுங்கள்னு. எவ்வளவு வித்தியாசமான பார்வை பார்த்தீங்களா? தோல்வியின் வலி கூட அவனுக்கு தெரியணும். தோல்வியின் வலி தெரிந்தால்தான் வெற்றியின் மகத்துவம் அவனுக்கு தெரியும்னு எழுதினார் சார். எப்படி சிந்திக்கிறார் பாருங்க.
ஒரு மார்க் கொஞ்சிட்டாலே உலகமே அழிஞ்சு போகிற மாதிரி பெற்றோர்கள் ரொம்ப இது பண்ணுறாங்க. ஏன் என் பிள்ளைங்க மார்க்? இன்னொன்றுங்க, பெற்றோர்களுக்கு அன்பாக சொல்கிறேன், சுயம்புவா பாங்க நம்ம பிள்ளைகளை. உங்கள் பிள்ளைகளை உங்கள் பிள்ளைகளாக மட்டும் பாருங்கள். இன்னொரு பிள்ளையோடு கம்பேர் பண்ணவே வேண்டவே வேண்டாம் சார். நம்ம கம்பேர் பண்ணோம்னா அந்த பிள்ளைக்கு தாழ்வு மனப்பான்மை வந்துடும். அந்த தாழ்வு மனப்பான்மையை விட தற்கொலை உலகத்திலே கிடையாது. அந்த தாழ்வு மனப்பான்மைக்கு நாம காரணமாயிட வேண்டாம். யாருமே அவனை கற்பனை கம்பேர் பண்ணாதீங்க. அவங்களுக்குள்ள ஒரு பவர் இருக்கு. திறமை இல்லாதவன் பிரபஞ்சத்தில் படைக்கப்படுவதில்லை. நான் ஒரு செய்தி சொல்லட்டுமா? இதே டி நகர்ல ஒரு தெருவில் இளமை காலத்துல வாலிப வயசுல பதினஞ்சு இருபது வீட்டுக்கு பால் சப்ளை பண்ணார். கேன்ல பால் எடுத்து போய் ஒவ்வொரு வீட்டுக்கு அரை லிட்டர் ஒரு லிட்டர் கொடுத்தார். கஷ்டப்பட்டு படிச்சு ஒரு கிளார்க் வேலையை பாஸ் பண்ணி ஒரு பேங்க்ல கிளார்க்கா வந்தார். அந்த கிளார்க்கா வந்த பிறகு அந்த பேங்க்ல பல ப்ரொடியூசரு பல துறை சார்ந்தவங்கெல்லாம் வந்தாங்க போனாங்க. அதுல ஒரு டைரக்டர் அந்த பிள்ளையை பார்த்தாரு, அடிக்கடி பார்த்தாரு. பாதாள பைரவின்ற படத்தை அவர் எடுக்கும் போது அந்த பேங்க்ல இருக்கிற கிளார்க் அந்த பையனை போட்டா நல்லா இருக்குமேனு கொண்டு வந்து நடிக்க வச்சாரு. படம் சூப்பர் ஹிட் ஆயிட்டுது. அடுத்த படம் வனவாசம் தயாரிச்சாரு, அதுலயும் நடிக்க வச்சாரு. படம் சூப்பர் ஆகி போச்சு. அவர் தான் என் டி ராமாராவ் என்கிற ஆந்திராவின் முதலமைச்சராக வர அளவுக்கு வந்தார். ஒவ்வொருத்தருக்கும் உள்ள ஒரு திறமை இருக்குய்யா, அதை நம்ம மதிக்கணும், அதை பாராட்டணும், அதை பெருமைப்படணும். அதனால தான் அப்படி பார்த்தோம்னா நீட்டில் ஃபெயில் ஆனால் கூட பரவாயில்லை, அவன் அடுத்ததுக்கு பாதை இன்னொரு பாதை இருக்குது. நான் ஒரு விஷயத்தை, நான் நடந்த விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன், அதை நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம். கோயம்புத்தூர்ல ஒரு பையன் இப்படி தான் சார் நீட்டில் ஃபெயில் ஆகிட்டான், சூசைட் பாயிண்ட்டுக்கு போயிட்டான் சார். அவனை எப்படியோ காப்பாற்றிட்டாங்க. ஆனால் அவனுடைய மனசளவில் அந்த மயக்கம் அவனுக்கு போகலை, அந்த தோல்வி மனோபாவம் போகலை. ஆனால் அவங்க அப்பா என்ன பண்ணாரு, மூணு மாதம் அவனை வாட்ச் பண்ணாரு. அவன் அவ்வளவு தெளிவாக பழைய நிலைக்கு வரல. ஒரு நாள் தன்னை அவனை கூட்டிக்கிட்டு போய் அவருக்கு ஒரு ஏக்கர் நிலம் இருக்கு நிலம் இருக்கு அந்த நிலத்துல பருத்தி பயிர் பண்ணியிருக்கிறார். அந்த நிலத்தை சுற்றி அந்த பருத்தி செடியை காட்டின்னு வந்தார். கூடவே இந்த பையனும் போனான். ஒரு இடத்துல ஒரு பருத்தி செடி பூச்சடிச்சு போயிருந்தது, ஒன்னே ஒன்று. அப்ப அந்த வயக்காட்டை பாதுகாக்கிறவரை தொழிலாளியை கூப்பிட்டு, எப்பா இந்த சாயந்தரத்துக்குள்ள இந்த வயக்காட்டை கொளுத்திடுன்னார். ஏன் சாமின்னா பூச்சரிச்சு போச்சு ஒரு செடி, அதனால கொளுத்திடு. பையனுக்கு அப்பதான் உணர்ச்சி வந்தது. பா உனக்கு என்ன மென்டலாக பேசுற, பைத்தியமா உனக்கு? ஆயிரம் செடி நல்லா இருக்குது, ஒரே ஒரு செடி தான் இங்க பழுதுபட்டு போச்சு, பூச்சடிச்சுது, அதை போ அதுக்காக எல்லாத்தையும் கொளுத்த சொல்ற. அப்பா சொன்னாரு, நீ கூட ஒரு முறை தான்டா ஃபெயில் ஆன, அதுக்காக வாழ்க்கையை முடிச்சுக்கிறேன்னு சொல்ற.
சார் பையன் மனசு மாறிட்டான் சார். அப்பா நீ என்ன சொல்றியோ அதை படிக்கிறம்பான்னு மாறி இன்னைக்கு ஒரு உயர்ந்த இடத்துக்கு வந்துட்டான்னா சிந்தனை பண்ணி பாருங்க. ஒரு சின்ன நிகழ்வு தான் ஒரு மாற்றத்தையே உருவாக்கும். அதுக்கு நாம தயாரா இருக்கணும், நாம தயாரா இருக்கணும். இதே மாதிரி ஏற்காடு பக்கத்துல ஒரு கிராமத்துல ஒரு பையன் இதே மாதிரி நீட்டில் ஃபெயில் ஆகி சூசைட் பண்ணிக்க போட்டான் சார். எங்கே உயரமான இடம்னு பார்த்தான், செல்போன் டவர் தான் அவனுக்கு உயரமாக தெரிஞ்சுது. அதுக்கு மேலே ஏறி நின்று நான் ஊந்துட போகிறேன் ஊந்துட போனான். எல்லா ஜனங்களும் வந்து ஹெட்மாஸ்டர் முதல் கொண்டு கெஞ்சுறாங்க, வானாண்டா நீ நல்ல பையன்டா இறங்கி வாடா. அவன் வரவே இல்லை சார். ஊந்துட போகிறானோன்ற நேரத்தில் அவன் ஃப்ரெண்டு, அவன் கிளாஸ்மேட் பக்கத்தில் பெஞ்சிலே உட்கார்றவன் ஓடியாந்தான் சார். அலறி அடிச்சுன்னு ஓடியாந்தான். நல்ல வேளை அவன் உடலை சத்தமாக சொன்னான் சார், டேய் பரந்தாமா உந்திராதரா உந்திராதரா, எங்கே உந்துருவோன்னு பயந்துன்னு வந்தேன்டா. நான் வரும்போது ஒரு பெரியவரை கேட்டேன்டா, அகால மரணம் அடைஞ்சா அடுத்த ஜென்மம் இருக்குதுன்னு சொன்னார்ரா அவரு. ஒருவேளை உனக்கு அடுத்த ஜென்மத்தில் நீ மறுபடியும் பிறந்தேன்னா மறுபடியும் எல்கேஜிலேருந்து படிக்கணும்டா, கொஞ்சம் யோசிடான்னா பாருங்க. மலமலன்னு இறங்கி வந்துட்டான் சார். இந்த பிறவியில் இந்த பட்சத்தே போதுண்டான்னு வந்துட்டான் இறங்கி. ஏன்னா அவ்வளோ கஷ்டத்தை நான் பட விரும்பலை, அதை விட இது பெரிய இதில் வாடான்னு இறங்கி வந்துட்டான். யாருக்கு எப்படி சொல்லணுமோ அப்படி சொல்லணும். எப்போ பார்த்தாலும் திட்டு. ஏன்னா நம்மளாம் வச்சுக்க ஒன்று ரெண்டு சார் பிள்ளைங்க, ஒரு பிள்ளை ஒரு பொண்ணு வச்சுக்கிறேன். நல்லா படிங்க, நல்லா பேசுங்க, படிக்க வைங்க. அவன் இயல்புக்கு விடுங்க. அவனுக்கு வாழ்வாதாரத்துக்கு அவனுக்குள்ள திறமை இருக்குது சார். இன்னொன்று தெரியுமா, படிப்பு ஒருவேளை சோறு போடாவிட்டாலும் அவனுடைய பண்பாடு அவனுக்கு வாழ்வாதாரத்தை சத்தியமாக கொடுக்கும். நான் விளையாட்டுக்கு சொல்லல. சர் சி வி ராமன் என்ற விஞ்ஞானி ஒரு இன்டர்வியூ வச்சார். இயற்பியல் பாடத்துல ஒரு பெரிய ஆராய்ச்சி நிறுவனம் நான் தொடங்குறேன், அந்த ஆராய்ச்சி பயிற்சி கூடத்தில் பணிபுரிவதற்கு அந்த இயற்பியல் பாடத்தில் தேர்ச்சி பெற்றவர்கள் வரணும், வந்தவர்களுக்கு நாங்கள் டூ அண்ட் ஃப்ரோ சார்ஜும் கொடுத்துட்றோம், எல்லா படிகள்லாம் கொடுத்துட்றோம். நாங்கள் எல்லாரும் வந்தாங்க சார், பல பேர். அந்த இன்டர்வியூவில் சில பேர் செலக்ட் ஆனாங்க, சில பேர் செலக்ட் ஆகலை. அவங்கவுங்களுக்கும் போக்குவரத்து செலவெல்லாம் கொடுத்து அனுப்பிட்டாங்க. மத்தியானம் ரெண்டு மணிக்கு வாசல்ல வந்து எட்டி பார்த்தாரு சர் சி வி ராமன். ஒரு பையன் உட்காந்துங்கிறான். தம்பி நீங்க செலக்ட் ஆனீங்களா? இல்லை சார். அப்போ போக வேண்டியதானே, ஏன் உட்காந்துங்கிறீங்க? அந்த தம்பி சொன்னாரு, ஐயா எல்லாருக்கும் போக்குவரத்து செலவு கொடுத்தாங்க, நான் ஐம்பது ரூபா தான் எனக்கு போக்குவரத்து செலவு, எனக்கு எழுபத்தஞ்சு ரூபா கொடுத்துட்டாங்க, இருபத்தஞ்சு ரூபா அதிகமாக இருக்குது, அதை திருப்பி கொடுக்கலான்னு வந்தேன். அந்த கிளார்க்கு சாப்பிட போய்க்கிறாராம், அவர் வந்த பிறகு அந்த இருபத்தஞ்சு ரூபாய் ரிட்டர்ன் பண்ணிட்டு நான் போகிறேன்னா. உடனே சர் சி வி ராமன் சொன்னார், you are selected, உள்ள வான்ட்டார். உள்ள வர வச்சு உள்ளே கூட்டி போய் இவன் செலெக்ஷன் லிஸ்ட்டில் இந்த பையனை சேருங்கன்ட்டார். அப்போ இன்டர்வியூவில் இருக்கிறவங்க சொன்னாங்க, இவன் கேட்ட கேள்விக்கு சரியாக பதில், அவனுக்கு இயற்பியல் தெரியாது, ஆனால் இயல்பான பண்பாடும் நேர்மையும் அவனுக்கு தெரிந்திருக்கிறது.
இந்த நேர்மை பண்புடையவன் தான் என் நிர்வாகத்துக்கு தேவை. அந்த பிள்ளைதான் இளம் விஞ்ஞானி டாக்டர் சந்திரசேகர் என்கிற ஒரு வரலாறு இருக்கிறது என்றால், அன்பானவர்களே, பண்பாட்டை சொல்லிக் கொடுத்த நான் வீணா போக மாட்டான். அவன் ஒரு உயர்ந்த இடத்துக்கு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. எல்லாமே நம்ம கிட்ட இருக்குது சார். நம்ம மனசு தான் காரணம். நம்ம மனசு தான் எல்லாத்துக்குமே காரணம். மனம்தான் நமக்கு தெளிவை உண்டாக்கணும். நம்ம மனம் தெளிவடைந்து விட்டால் வாழ்க்கையில எல்லாத்தையுமே சாதிக்கலாம், சாதனையாக்கலாம். ஏன் டேராடூன்ல போய் இன்டர்வியூக்கு போறாரு, ஏரோநாட்டிக் இன்டர்வியூக்கு போறாரு. யாரு? நம்முடைய அப்துல் கலாம். அங்க எட்டு பேர் தான் செலக்ட் பண்ணணும். கலந்துகிட்டதே ஒன்பது பேர். எட்டு பேரை செலக்ட் பண்ணிட்டாங்க, இவர் செலக்ட் ஆகலை. ஆனா வருத்தப்படலை அவரு. என்ன தெரியுமா சொன்னார் ஸ்டேட்மெண்ட்டு? ஒரு நேர்முக தேர்விலே வெற்றி பெறுவதற்கு அறிவு தேவை என்று நான் நினைத்திருந்தேன், உடல் பலமும் தேவை என்பதை இப்பொழுதுதான் புரிந்து கொண்டேன், இது ஒரு அனுபவம்னு சொல்லி வந்தாரு. அன்பானவர்களே, அவருக்கு அந்த போஸ்ட் கிடைக்கல, விண்வெளியிலே பயணிக்கிற போஸ்ட் கிடைக்கல. ஆனால் இந்திய நாட்டின் ஜனாதிபதி நாற்காலி காத்திருந்தது என்றால் எதுவும் நன்மைக்கேன்னு நாம நினைக்கணும். எல்லாம் நன்மைக்கேன்னு நினைங்க, பாசிட்டிவா எல்லாமே சரியா போடும். அதை தான் நான் சொல்றேன் திரும்ப திரும்ப, மனசுல எல்லாத்தையும் தீர்மானிக்குது. மனம் போல் வாழ்வுன்னு தான் பெரியவங்க சொல்லியிருக்காங்க. சமீபத்தில் ஒன்று நான் பார்த்தேன். ஒரு டீ கடை, காப்பி கடை வச்சிருக்காரு. கண்ணன் ஒருத்தர் காப்பி கடை வச்சுக்கிறாரு. கண்ணன் ஒருத்தர் காப்பி கடை வச்சிருக்காரு. காலையில் அஞ்சு மணிலேருந்து காப்பி ஆற்றி கொடுத்துருங்கிறாரு. மணி ஒன்பதாச்சு. அந்த டீ கடையில் காப்பி கடையில் வேலை செய்கிற பையனை கூப்பிட்டு, கடையை பார்த்துக்கோ, தலைவலி காலையில் எழுந்ததுனால தாங்க முடியல, மெடிக்கல் ஷாப் குமார்கிட்ட போய் ஒரு மாத்திரை வாங்கி போட்டால் தான் தலைவலி நிற்கும்னு போனார். அங்கே போனால் மெடிக்கல் ஷாப்பில் ஒரு பையன்தாங்கிறான். எங்கடா குமார் அப்படின்னார். தலைவலி தாங்கலை, ஒரு மாத்திரை வாங்கலான்னு வந்தேன், குமார் எங்கடான்னார். குமாருக்கு காலையிலேருந்து எங்கள் ஆளுக்கு தலைவலி சார், உன் கடையில் காப்பி குடிச்சிட்டு வரேன்டா, அப்போ தான் தலைவலி போகணும், உன் கடைக்கு தான் போய்க்கிறாருன்னு. மெடிக்கல் ஷாப்புக்காரன் தலைவலிக்கு காப்பி தான் மருந்துன்னு நினைக்கிறான், காப்பி கடைக்காரன் தலைவலிக்கு மாத்திரை தான் மருந்துன்னு நினைக்கிறான். மாத்திரையிலையோ மா காப்பியிலையோ தலைவலிக்கு மருந்து இல்லையா, அவன் அவன் மனசில் தான் மருந்து இருக்குதுன்னா அந்த மனசை சரியாக வச்சா மார்க்கம் நல்லா வரும். நம்ம சின்ன சின்ன சிக்கலுக்காக விலகிடக்கூடாது. யாருக்கு சிக்கல் இல்லை? இப்போ நான் இருக்கிறேன் மேடையில், இது வரைக்கும் ஒரு ஐயாயிரம் மேடையாவது பார்த்துருப்பேன்.
சமீபத்தில் ஒரு மேடை, ஆச்சரியமான மேடை, பட்டிமன்ற நடுவராக உட்காந்துங்கிறேன், தீர்ப்பு சொல்கிறேன். ஒரு ஆள் ஐநூறுரூவா கொடுத்தான் சார். பரவாயில்ல தம்பி, சந்தோஷம், வாழ்த்துக்கள்னு. அடுத்த அஞ்சு நிமிஷத்தில் இன்னொரு ஐநூறுரூவா கொடுத்தான். பத்து தடவை கொடுத்துட்டான் சார், ஐயாயிரம் ரூபாய் வந்துடுது. என்னடா இது, அமைப்பாளர் வேற பார்த்தேன், அவர் வேற கொடுக்குறாரு, இவன் வேற இப்படி அள்ளி கொடுக்குறாரு. ஒரு ஐயாயிரம் ரூபாய் வந்து கலெக்ஷன் ஆகி போச்சு. நேராக வீட்டுக்கு எடுத்து விட்டேன் சார். காலையில் ஆறு மணிக்கு காலிங் பெல் அடிக்குது. யாருன்னு சொல்லி வாசலில் வந்து நிற்கிறேன். இந்த ஐயாயிரம் ரூபா ஐநூறு ஐநூறுரூவா கொடுத்தான் பாரு, அவன் தான் நிற்கிறான். என்ன பண்ணுறேன், ராத்திரி ஏதோ மப்பில் இருந்தேன், எனக்கு என்னான்னு தெரியாமலே கொடுத்துன்னு இருந்தேன். ஆனால் நீ பேச பேச எனக்கு என்னமோ நல்லாவே தோணுச்சு, எனக்கு ஆதரவாக பேசுகிற மாதிரியே இருந்தது, என் குடும்பத்துக்கு சொல்கிற மாதிரியே இருந்தது, என்னை மறந்து நான் கொடுத்துட்டேன். காலையில் எழுந்து பார்த்தா பாக்கெட்டில் பணத்தை காணோம். அப்போ தான் ஞாபகம் வந்தது. ரொம்ப சிந்திச்சு பார்த்தேன், உங்ககிட்ட கொடுத்தது ஞாபகம் வந்தது, அதனால் வந்தேன் நான். சரி, ரெண்டாம் பேருக்கு தெரியாமல் எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட கூட நான் சொல்லலை. நல்ல வேளை கொண்டாந்து அவங்ககிட்ட ஐயாயிரத்தையும் கொடுத்துட்டேன் சார். போகும்போது சொல்கிறான், போதையில் இருந்தாலும் ஒரு நல்ல மேதைகிட்ட கொடுத்துட்டு போய்க்கிறேன் நான் தான் சார். அதனால் பிறப்பெனப்படுவது யாதனை கேட்டேன் பிறந்து பார் என்று இறைவன் சொன்னான். இறப்பெனப்படுவது யாதனை கேட்டேன் இறந்து பார் என்று இறைவன் சொன்னான். மனையாள் சுகம் யாதனை கேட்டேன் மணந்து பார் என்று இறைவன் சொன்னான். நட்பெனப்படுவது யாதனை கேட்டேன் பழகிப்பார் என்று இறைவன் சொன்னான். அனைத்தும் நான் அனுபவித்துத்தான் அறிய வேண்டும் என்றால் ஆண்டவனே நீ எதற்கு என்றேன். ஆண்டவன் சற்று அருகே வந்து அந்த அனுபவம் என்பதே நான் தான் என்றான்னு கவியரசு கண்ணதாசன் ஒரு கவிதையிலே சொல்லுவார். அனுபவ பாடம் வேற, அறிவு பாடம் வேற. பல பிள்ளைகள் எல்லாரும் இந்த பள்ளியிலே அறிவு பாடத்தை பெற்றீர்கள். நீங்கள் உலகம் முழுவதும் பரவி அனுபவ பாடத்தையும் பெற்றீர்கள். அந்த அனுபவம் அறிவும் இணைந்துதான் இந்த எழுபத்தைந்து பவள விழா என்ற ஒரு அமைப்பை உருவாக்கி ஒரு சங்கமத்தை சரித்திரமாக்கி இருக்கிற வரலாறு. அந்த அறிவுக்கு கிடைத்த பெருமை, அந்த அனுபவத்துக்கு கிடைத்த சிகரம். அதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் இந்த பல ஆண்டுகளாக இந்த பள்ளியிலே ஆரம்ப காலத்திலிருந்து இன்று வரையில் பணியாற்றி கொண்டிருக்கிற ஆசிரிய பெருமக்களுடைய நல்ல உள்ளம்தான் அத்தனைக்கும் பெரிய அஸ்திவாரம் என்பதை நான் பெருமையோடு பாராட்டுவதிலே பெருமைப்படுகிறேன். அஸ்திவாரங்கள் ஆசிரியர்கள் என்றால் இந்த பவள விழாவில் பங்கேற்றிருக்கிற அத்தனையும் அஸ்திவாரத்தின் மேலே கட்டப்பட்ட மாளிகைகள் என்று உங்கள் அத்தனை பேரையும் நான் பாராட்டுகிறேன். யாரும் அஸ்திவாரத்தை திரும்பி பார்ப்பதில்லை, கட்டிய மாளிகையைத்தான் கண்டு ரசிக்கிறார்கள். இந்த ஆசிரியர்களுக்கு என்னையா பெருமை!
தாமோதரன் சார்கிட்ட அவர் படித்தாரே இல்லையோ, ஆனால் எங்கள் ஸ்டூடெண்ட்டு சார் அவருன்னு ஒரு டாக்டரையோ ஒரு சித்த டாக்டரையோ ஒரு சயின்டிஸ்டையோ ஒரு தொழிலதிபரையோ அறிமுகப்படுத்துகிறாருன்னா அதுதான் சார் பெரிய தியாக உள்ளம், தாய் உள்ளம். அந்த பெருமையை இந்த பள்ளி வளாகத்தில் வருகிற ரொம்ப அழகான ஊர். திருத்தணி வரைக்கும் ஹைவேஸ் போட்டான். இந்த பக்கம் ஹைவேஸ் எல்லாம் விடாதீங்க. ரொம்ப இயற்கையான ஊரையா. உண்மையிலே நான் வரும்போது அந்த சின்ன சின்ன மலைகள், அழகான கா பசுமைகள், கரும்பு தோட்டம், தென்னந்தோப்பு, இதெல்லாம் நான் ரசிச்சுக்கிட்டே வந்தேன். ரொம்ப நிதானமாக தான் வந்தேன் நான். அந்த இயற்கை கொள்ளை அழகு, அந்த மலைகள்லாம் நீங்களாம் உருவாக்க முடியாது. இயல்பான ஒரு அழகிய நல்ல காற்று, நல்ல தண்ணீர், நல்ல மக்கள் என்ற ஒரு பகுதி கிடைச்சிருக்குதுன்னா எல்லாம் வல்ல இறைவனுக்கு நன்றி சொல்லி எங்கள் ஊர் மாதிரி உலகத்தில் உண்டான்று தலை நிமிர்ந்து நிற்க வேண்டிய பெருமை நமக்கு என்றைக்குமே வரணும். நான்லாம் ஒரு நகரத்தில் மாட்டிக்கணும், நாங்கள் படாத அவசரம். யார் யாருக்கு தெரியுது? ஒரே அப்பார்ட்மெண்ட்டில் இரநூறு பேர் இருக்கிறோம். இல்லை, ஒரே அப்பார்ட்மெண்ட்டில் இரநூறு பேர் இருக்கிறான் சார். பக்கத்து பிளாட்டுக்காரன் என்றைக்கோ ஒரு நாளைக்கு பார்த்துட்டான்னா, ஐயா உங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குதுன்றான். பத்து வருஷமா உன் பக்கத்தில் தாண்டா பிளாட்டில் இருக்கிறான். மனித சந்திப்பே இல்லையா இப்போ? மனித சந்திப்பே இல்லை. உறவுகள் சந்தோஷமாங்க, உறவுகளை நேசிங்க, உறவுகளை விட்டுறாதீங்கய்யா. பொண்ணு கொடுத்த மாமனார் மாமியாரை கடைசி வரைக்கும் காப்பாத்துங்கய்யா. விளையாட்டு சொல்லலையா நான்? உங்களை நம்பி கொடுத்தான் பத்தியா ஒரு பொண்ணு, சாதாரண விஷயம் இல்லையா? உலகத்தில் பெண்ணுக்கு ஏன் தெரியுமா அந்த வலிமை, ஏன் வலிமை தெரியுமா? எந்த ஆணையாவது, அது எங்கேயோ ஒன்று ரெண்டு நடக்குது, அது விடுங்க. எந்த ஆணையாவது கல்யாணம் பண்ணி பா உன் மாமனார் வீட்டுக்கு போய் சௌக்கியமாக இருன்னு அனுப்பி வைக்கிறோமா? போக மாட்டான் சார், போக மாட்டான். அவனால் தாங்க முடியாது. ஒரு பெண்ணு தான் நம்பிக்கையோடு வருகிறாள். பிறந்த வீட்டிலிருந்து இருபது ஆண்டுகளாக என் வளர்த்த என் தாயையும் தந்தையையும் துறந்துவிட்டு புகுந்த வீட்டுக்கு நான் செல்லுகிறேன் என்றால், நிச்சயதார்த்தம் நடக்கிற போது கூட நீங்கள் ஐநூறு பேரை கூட்டின்னு போய் பந்தக்கால வச்சு உட்கார வச்சு நிச்சயதார்த்தம் பண்ணுறீங்க. ஆனால் கல்யாணமாகி நம்ம வீட்டுக்கு வரும்போது அந்த பொண்ணு தனியாக வருது சார், யாருமே கூட வர்றதில்லை. அவ்வளவு நம்பிக்கையோடு வீட்டுக்குள்ளே வருகிற ஒரே ஜீவன் அந்த பெண்ணாகத்தான் இருக்கிற காரணத்தினாலே அவங்களையும் அப்பா அம்மாவா நேசிங்க. சொந்த அப்பா அம்மாவை முதியோர் இல்லத்துக்கு அனுப்பாதீங்க. அந்த பாசத்தை சொல்லி கொடுங்கய்யா. உறவுக்காரனா அப்படி தான் சார் இருப்பான். உறவுகள்னால இப்பெல்லாம் கல்யாண மண்டபத்தில் கூட நீங்கள் கான்ட்ராக்ட் கூடாதீங்க ஐயா, வாழ்க்கையை திருப்பணையா. இந்த மாதிரி கிராம மக்கள் தான் கொண்டு வரணும், வாழ்க்கையை திரும்ப கொண்டு வரணும். சம்பந்தம் சம்பந்தமில்லாத யாரோ ஒருத்தன் கல்யாணத்தை நடத்துகிறான் சார், காசை கட்டுக்கட்டாக வாங்கின்னு அவன் நடத்துகிறான். வாசல்ல வந்து அப்பெல்லாம் பெரியப்பா சித்தப்பா வாங்க அத்தை, இம்மா நாள் ஆச்சா அவங்க வர்றதுக்கு, கல்யாணத்துக்கு தான் வருவீங்களா அப்படின்னு உரிமையோடு பேசுகிற உறவுகள் காணாயா. ஒரே பொம்மை கும்பிட்டு கிடக்குதுயா.
ஒரு பொம்மை கும்பிட்டும் கிடக்குது. அது யாரை கும்பிடுதுனே தெரியல. வரவனை கும்பிடுதா போகிறவனை கும்பிடுதா. எனக்கு ஒரு கல்யாண மண்டபத்தில் அந்த ஓனர் உட்காந்துங்கிற ஆஃபீஸை பார்த்தே கும்பிட்டுக்குது. அதை விட பெரிய காமெடி, ராத்திரி பதினொன்றரை மணிக்கு ஒருத்தன் டபுள் இருக்கிறான், அவன் கீழே உட்காந்துக்கிறேன் பொம்மை கட்ட கேசிங்கிறான். அரை மணி நேரமும் உங்ககிட்ட ஃபோன் நம்பர் கேட்குறேன், கொடுக்க மாட்டேன்றேன்றான். என்ன சார் பயங்கரமாகுது சார் இப்போ உலகம், ரொம்ப பிரச்சனையாகுது. எல்லாத்தையும் சந்தோஷமாக எடுத்துக்கங்க, சங்கடமாகவே எடுக்க, சங்கடம் தான் இருக்கும். இப்போ அந்த காலத்தில் திருவள்ளூர் பஸ்ஸு தெரியுமா உங்களுக்கு? நினைவு இருக்கா? திருவள்ளூர் பஸ்ஸில் பார்த்தீங்கன்னா மூணு சீட்டு ஒரு பக்கம் இருக்கும், டபுள் சீட்டு ஒரு பக்கம் இருக்கும். நல்லா ஞாபகம் இருக்கா? நான் நிறைய அப்போல்லாம் அந்த ஆரம்ப கால, இப்போ காலையில் ஒரு கடவுள் கொடுத்தான். அந்த காலத்துலலாம் பார்த்தா டபுள் சீட்டில் தான் வந்து உட்காருவோம். அதுலேயும் ஒரு கை பை இருக்கும் ஒன்று நமக்கு ரெடிமேடாக, பக்கத்து சீட்டில் வச்சுருவோம். நான் அப்படி தான் வைப்பேன். ஏன் தெரியுமா? மெல்லிசாக ஒரு ஆள் யாராவது வரானாமா, சின்ன பையனாக வந்தால் அதில் உட்கார வச்சுட்டா மெட்ராஸுக்கு ரெண்டரை மணி மூணு மணி நேரம் நிம்மதியாக போகலாம். அப்படி தான் விழுப்புரத்தில் ஏறி உட்கா பைய வச்சுட்டேன். வச்சுட்டா ரெண்டு சீட்டு, யாருமே வரல சார். விக்கிரவாண்டியும் வரல, அது வரைக்கும் வரல. அப்போல்லாம் டோல் கிடையாது. நல்ல வேளை யாருமே வரல, ஃப்ரீயாக போகலான்டான்னு அப்படி சத்து அகலமாக உட்காந்தான். கரெக்டாக விக்கிரவாண்டி தாண்டின உடனே திண்டிவனத்துக்கு முன்னாடி ஒருத்தன் கை காட்டினான் சார். காட்டினான் பாருங்க, காட்டின உடனே பஸ் நின்னது, ஏறினான் சார். ஏறி அப்படியே உட்காந்துட்டான். சார் எனக்குன்னு சீட்டு வச்சுக்கிறாருன்னா. அவன் பேசும்போதே எனக்கு மயக்கம் வந்துடும் போல இருக்குது. அவன் சிங்கிளாலாக வரல, டபுளாலாக வந்துக்கிறான். என்னடா நம்ம நினச்சது தப்பாக நடக்குதேன்னு உட்காந்தான் சார். உட்காந்துட்டு கேட்டான் பாருங்க ஒரு கேள்வி, இந்த பஸ் எங்கே போகுதுன்னு கேட்டான் சார். நான் எங்கே போகுதுன்னு தெரியாமலே ஏறிட்டானே, நம்ம இறங்குற வரைக்கும் நம்மளை என்ன படுத்துவானோன்னு நினச்சின்னு இருந்தேன் சார். அப்போ சொன்னேன் நான், சென்னைக்கு போகுது. அப்புறம் வந்தார் டிக்கெட்டு கண்டக்டர், டிக்கெட்டு கொடுத்துட்டு போயிட்டார். லைட்லாம் ஆஃப் பண்ணிட்டாங்க. லைட் ஆஃப் ஆகி போச்சா, பஸ் போகுது. இது எந்த ரூட்டில் போகுதுன்னா திண்டிவனம், திண்டிவனம் தாண்டனதும் மேல்மருவ அச்சரப்பாக்கம், மேல்மருவத்தூர், அப்படியே செங்கல்பட்டு நிறுத்து நிறுத்துன்னா செங்கல்பட்டுக்கு முன்னாடி லெஃப்டில் ஒரு ரோடு போகும் தெரியுமாண்ணா? ஆமாம், படாளம் ரோடு இருக்குது. அப்படி போனோம்னா மே உத்தரமேரூர் போய் போகலாம்ல, உத்தரமேரூர் போய் அப்படி ஜாயின் பண்ணலாமே, மறுபடியும் அந்த ஊர் மக்களையும் ஏற்றின்னு போகலாம்லன்னா கலெக்டர்கிட்ட ஒரு மனு கொடுப்போம், அந்த ரூட்டையும் வாங்கிடுவான்னு. மூணாவது ரோவில் ஒரு ஆள் சொல்கிறான், ரெண்டு குடிகார பசங்க முன்னாடி உக்காந்துக்கின்னு லூட்டி அடிக்கிறானுங்க, அதில் ஒயிட் அண்ட் ஒயிட் சட்டை போட்டுக்கிறானா அந்த ஆள் ஓவர் போலக்குது, அவன் சொல்கிறதுக்கெல்லாம் செய்யலாம் செய்யலான்றான் அந்த ஆள், உலகம் என்னையா தப்பு கணக்கு போடுதையா நம்மளை. நான் அதையும் காதால கேட்டேன்னு இன்றைக்கி நமக்கு இந்த ராசி பலன் சரியில்லை போல இருக்குதுன்னு நான் மனசில் நினச்சிக்கணும். எதையுமே நம்ம வந்து இகழ்வாக பார்க்காமல் மகிழ்வாக பார்க்க பழகினால் வாழ்க்கையில் மகிழ்ச்சி தானாக வரும். மகிழ்ச்சி வெளியில் கிடையாது சார். இப்போ நான் இங்கே உக்காந்துங்கிறேங்கய்யா, உட்காந்துங்கிறேன், ஐயா இருக்கார், புலவர் நல்ல மனுஷனாக இருக்காருன்னு சொல்லி ஒரு பத்து கிலோ சர்க்கரை மூட்டை ஒரு மூட்டையை கையில் கொடுத்து இதை பஸ் ஸ்டாண்டு வரைக்கும் தூக்கின்னு வாங்கன்றார். நமக்கு ஏன் அந்த தண்டனை கொடுக்குறான்னு எனக்கு மனசு பாரமாக இருக்கும். அதே பத்து கிலோ வெயிட் இருக்கிற ஒரு அழகான குழந்தையை கொடுக்குறாருன்னு வச்சுங்க, பஸ் ஸ்டாண்டு என்ன, ஒதனூர்பேட்டையை தாண்டி எல்லை வரைக்கும் நான் கொடுக்குறேன் சார்னு நான் அந்த அழகிய குழந்தைய கொஞ்சிக்கின்னு வருவேன். பத்து கிலோ வெயிட் இருக்குது தான் குழந்தையும், பத்து கிலோ தான் சர்க்கரை மூட்டையும். ஒன்று சுகமாக தெரியுது, ஒன்று சுமையாக தெரியுது. சுகமோ சுமையோ சுமக்கிற பொருளில் இல்லை, சுமக்கிற மனிதனுடைய மனதில்தான் இருக்கிறது என்றால் வாழ்க்கையே சுகமானது. அதை சுமையாக பார்க்காதீங்க. வாழ்க்கை பல பேருக்கு போகிற என்ன வாழ்க்கையா இது, என்ன வாழ்க்கை, வாழ்ந்து பார்ப்பதற்கு தான் கடவுள் நம்மளை வச்சிருக்கிறான். சவாலை எதிர்த்து சரித்திரமாக்குவோம். ஒரு செய்தியோடு நான் நிறைவு செய்கிறேன். தென்னாப்பிரிக்காவில் மேரிஸ்பர்க் என்ற ரயில்வே ஸ்டேஷன், மேரிஸ்பர்க் என்ற ரயில்வே ஸ்டேஷன்ல தான் மகாத்மா காந்தியடிகள் தென்னாப்பிரிக்காவில், அப்பெல்லாம் விடுதலை தலைவர்லாம் கிடையாது அவரு, ட்ரெயினில் ஃபர்ஸ்ட் ஏசியில் போறாரு டிக்கெட் வாங்கின்னு. அந்த ஸ்டேஷனில் ட்ரெயின் நிற்குது, ஒரு வெள்ளைக்காரன் ஏறுறான். ஏற்கனவே அது ரெண்டே சீட்டு தான் அங்கே ஃபர்ஸ்ட் ஏசியில். ஏற்கனவே உட்காந்துங்கிற வெள்ளைக்காரன் என்ன பண்ணான், அந்த வெள்ளைக்காரன் வர்றதுனால இவரை பெட்டி படிக்கோட கீழே இறக்கிட்டான். மேரிஸ் பர்க்ன்ற ரயில்வே ஸ்டேஷனில் நான் டிக்கெட் வச்சுருக்கேன், ஏன் என்னை இறக்குறேன்னு கேட்டு. இது வெள்ளைக்காரங்க மட்டும், பிரிட்டிஷ்காரன் மட்டும்தான் உட்காரணும், கருப்பரெல்லாம் உட்காரக்கூடாது, இறங்குன்ட்டான். இறங்கி இறக்கிவிடப்பட்டதை அவமானமாக நினைத்து கொண்டிருந்தால், திரும்பி இருந்தால் இந்தியா விடுதலை பெற்றிருக்க வாய்ப்பே இல்லை. அந்த அவமானத்தை வெகுமானமாக எடுத்துக்கொண்டு பொறுமை, நிதானம், சத்தியம், தர்மம், சகிப்புத்தன்மையை உள்வாங்கிக் கொண்டு மறுநாள் தென்னாப்பிரிக்காவில் நடந்த நிறவெறி போராட்டத்துக்கு தலைமையேற்றார். ரெண்டு நாள் பொறுத்து அவர் ஃப்ரெண்டோட ரோட்ல நடக்கிறார். சில வெள்ளையர்கள் இவர் கருப்பர் இனத்துக்காக நமக்கு என்னம்மா எதிர்த்தார், என்னை கல் எடுத்து அடிக்கிறான். மண்டையில கல் பட்டு ரத்தம் வழியுது. அப்போ ரிக்ஷாக்காரன், அப்பெல்லாம் கை ரிக்ஷா, அந்த கை ரிக்ஷாக்காரன் ஓடி வந்து, பாபுஜி ரிக்ஷாவில் உட்காருங்க, நீங்கள் எங்களுக்காக போராடினீங்க, ரிக்ஷாவில் உட்காருங்க, நாங்கள் வேகமாக ஓடி போயிடுறோம். அப்போ சொன்னார், என் உயிரே போனாலும் கை ரிக்ஷாவை ஒழிக்க வேண்டும் என்பதில் நான் விரதம் இருக்கிறேன். அந்த ரிக்ஷாவிலே நான் ஏறி என்னை காப்பாற்றிக் கொள்ள நான் விரும்பவில்லை, என் கொள்கைதான் எனக்கு முக்கியம்னு மறுத்துட்டார் சார். அந்த மறுத்த அப்படிப்பட்ட ஒரு பிள்ளைதான் சார் இந்த நாட்டுக்கு மீண்டும் தேவை. ஏன் இதை சொல்றேன் தெரியுமா? வகுப்புல ஆசிரியர் ஒரு பையனை கேட்டார், ஆறாம் வகுப்பு அறை, ஒரு அடர்ந்த காடு, நீ அம்மாவை அப்பாவை சேர்த்து அழைச்சிக்கிட்டு போற, எதிரில் ஒரு கடுமையான சிங்கம் வருது, நீ அம்மாவை காப்பாத்திவ அப்பாவை காப்பாத்திவேன்னார். அந்த பையன் சொன்னான், ஒரே நேரத்தில் என் அம்மாவையும் அப்பாவையும் காப்பாற்றுவேன், சிங்கம் என்னை பார்க்குமாறு தனியாக அழைத்து கொண்டு போய் விடுவேன். சபாஷ், நீதான் எதிர்காலத்தில் இந்தியாவை காப்பாற்றுவாயின்னு வாத்தியார் வாழ்த்தினார். அந்த பிள்ளைதான் சார் அண்ணல் காந்தியடிகளாக வந்தவர். இன்னைக்கு நான் அதே கிளாஸில் போய் ஒரு சமயம் நான் கேட்டேன், இதே மாதிரி அம்மா அப்பாவோட நீ காட்டுக்குள்ளே போகிற, எதில் சிங்கம் வந்தால் நீ எப்படிறான்னு. மூ நாங்கள் மூணு பேரும் சேஃப்டி ஆகிடுவோம் சார். ஒரு சின்ன மேட்ரு, சிங்கத்துக்கிட்ட போய் நான் லயன்ஸ் கிளப் மெம்பர்னு சொல்லுவேன் அப்படின்னா எனக்கு ஒரு சந்தோஷம், லயன்ஸ் கிளப் பற்றியா தெரிஞ்சு வச்சுக்கிறானேன்னு. அதனால் பிள்ளைகளை கொண்டாடுங்கள். அதில் பெற்றோர்களுக்கும் பங்கு இருக்கிறது, ஆசிரியர் பெருமக்களுக்கும் பங்கு இருக்கிறது. தமிழ்நாட்டிலேயே ஒரு எழுபத்தைந்து பவள விழாவை கொண்டாடுகிற ஒரு வரலாற்றை பெற்றிருக்கிற பொதட்டூர்பேட்டை இன்றைக்கு புதுமைப்பேட்டையாக மாறி இருக்கிறது, ஒரு வரலாறு படைத்திருக்கிறது என்றால் அந்த வரலாற்றுக்கு காரணமாக இருந்த அஸ்திவாரங்களாக இருந்த தொடக்க காலத்திலிருந்து இன்று வரைக்கும் இருக்கிற அத்தனை ஆசிரியர் பெருமக்களுடைய திருவடிகளை தொட்டு வணங்கி அவர்கள்தான் இதற்கு ஆதாரம் என்று சொல்லி, அது அந்த அஸ்திவாரத்தின் மேல் கட்டப்பட்ட மாளிகைகள் தான் இங்கிருந்து படித்து வெளியே சென்று பிரகாசிக்கக்கூடிய அத்தனை பெருமக்களும் என்று சொல்லி என்னை அன்போடு அழைத்த அருமை தம்பி விழாக்குழுவை சார்ந்த ரவிக்குமார் அவர்களுக்கும் விழாக்குழுவை சார்ந்த அனைவருக்கும் என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, செவி கொடுத்து கேட்ட சிகரங்களாகிய உங்கள் அனைவரையும் நாங்கள் வணங்கி மகிழ்ந்து.